கல்யாண வீட்டு ஸ்டைலில் கோஸ் கேரட் பொரியல். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் ஆனியன் அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போது வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு உப்பையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு கோஸ், ஒரு கப்பு கேரட் ரெண்டுத்தையும் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிறுபருப்பு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன், ஏன்னா சட்டுன்னு வேகிறதுக்காக. இப்போது இந்த சிறுபருப்பையும் அதில் ஆட் பண்ணி ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோன்னா அந்த காய்கறி எல்லாம் நல்லா வெந்திருக்கும். பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லா வெந்திருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். துருவின தேங்காயும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போது கல்யாண வீட்டு ஸ்டைலில் கோஸ் கேரட் பொரியல் ரெடி. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.